நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்றால், ஏதோ நான் தொடர்ந்து இருக்கப் போகிறேன், இந்த உலகத்தில் நான் தொடர்ந்து வாழப்போகிறேன் என்பது போன்ற ஒரு நிலை நம்மிடம் ஏற்பட்டிருப்பதை நம்ம காணலாம். இதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது என்னவென்றால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஃபித்னாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்னாக்களை மிக கடுமையாக சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள். எந்த அளவுக்கு என்றால், மறுமை நாள் நெருங்கும் போது ஃபித்னாக்கள் மிக கடுமையாக வரும். எந்த அளவுக்குன்னா, தமூஜு கமூஜில் பஹர், ஃபித்னாக்கள் கடல் அலை வீசுவது போல வருமா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி ஃபித்னாக்கள் வந்தால், நேற்று இருந்த ஒரு ஃபித்னா ஒரு பயங்கரமான ஃபித்னாவாக தோன்றியது இன்று ஏற்பட போகிற ஃபித்னாவினால் சிம்பிளாக மாறிவிடும். சுப்ஹானல்லாஹ். துரக்கிகு பஅதுஹா பஅதா, ஒரு ஃபித்னா வந்து மற்ற ஃபித்னாவை சிம்பிளாக்கிவிடும். அப்ப இந்த ஃபித்னாக்கள் இன்று அதிகமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்ப ஃபித்னாக்கள் வெளிப்படும் போது ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த ஃபித்னாவை கண்டால் ஓட்டம் எடுக்க வேண்டும். இது ஃபித்னா, இது ஃபித்னா, அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்த ஃபித்னா இது, இதற்குள் நான் போய்விடக்கூடாது, இதிலிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அவன் அதிலிருந்து ஓட வேண்டும். ஆனால் என்ன நடக்கிறது என்றால், நாம் அந்த ஃபித்னாவை நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம். ஃபித்னாக்கள் வருகின்றன, ஃபித்னா என்று தெரிகிறது, ஆனால் அந்த ஃபித்னாவுக்குள் போய் நாம் விழுந்து விடுகிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் சொல்லுகிறார்கள், துஉரதுல் ஃபித்னு அலல் குலூபி கல் ஹஸீரி ஊதன் ஊதா. உள்ளங்களுக்கு ஃபித்னாக்கள் ஒவ்வொன்றாக எடுத்து காண்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஃபித்னாக்கள் வந்து உள்ளங்களுக்கு அது ஃபித்னா என்று தெரிந்து எடுத்து காண்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஃபஐயு கல்பின் உஷ்ரிபஹா, எந்த உள்ளம் அந்த ஃபித்னாவை உள்வாங்கிக் கொள்கிறதோ, நுக்கித்த ஃபீஹி நுக்தத்துன் சௌதா, அந்த உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி போடப்படும். இப்படி ஒவ்வொரு ஃபித்னாவாக உள்வாங்க உள்வாங்க உள்ளத்தில் கருப்பு புள்ளிகள் போடப்பட்டு கடைசியிலே அந்த உள்ளம் கருத்த உள்ளமாக மாறும். அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுகிறார்கள், தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்ட ஒரு கிண்ணத்தை போல, ஒரு கப்பை போல அந்த இதயம் மாறிவிடும். லா தஅரிஃபு மஅரூஃபன் வலா துன்கிரு முன்கரா. சுப்ஹானல்லாஹ், அந்த உள்ளத்திற்கு நல்லதும் புரியாது, கெட்டதும் புரியாது. இன்று நாம் எந்த துறையை எடுத்தாலும், தஅவா என்று எடுத்தாலும் சரி, அரசியல் என்று எடுத்தாலும் சரி, பிஸ்னஸ் என்று எடுத்தாலும் சரி, குடும்ப வாழ்வு என்று எடுத்தாலும் சரி, எந்த பகுதியை நீங்கள் எடுத்து பாருங்கள், எல்லாமே ஃபித்னாவால் நிறைந்து போயிருப்பதை பார்க்கிறோம். ஃபித்னாக்களை உடனடியாக உள்வாங்கவும் செய்கிறோம். இப்போ ஒரு அமைப்பில் செயற்பட்டு கொண்டிருப்போம். உதாரணமாக ஒருவர் ஒரு ஃபித்னாவை கொண்டு வருவார், நம்ம என்ன சொல்லணும் அவருக்கு? இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்துக்கங்க. ஏன் இருக்கிற செட்டப்பை குலைக்க முயற்சி செய்கிறீர்கள்? அட்வைஸ் பண்ணுங்க, அவரிடம் போய் பேசுங்கள், ஏன் என்னிடம் வருகிறீர்கள்? அல்லது வாருங்கள் இரண்டு பேரும் போய் அவரிடம் உட்கார்ந்து பேசுவோம். இதுதான் இஸ்லாமிக் அப்ரோச் மெத்தட்.